சண்டே சமையல் பார்த்துருப்பீங்க. இப்போ சனிக்கிழமை சமையல் பார்க்கலாமா? சாப்பாடு, கீரைக்கு துவரம்பருப்பு, கருணக்கிழங்கு வறுவல், சுண்டைக்காய் தொக்கு, அப்பளம், உப்பில் போட்ட கிச்சிலி ஊறுகாய். கீரைக்கு பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, கீரை அலசி வச்சுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி ஒரே விசிலில் இறக்கிடுங்க. இந்த மாதிரி வெந்துடும். எடுத்து எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு பச்சை மிளகாலாம் நான் எடுத்து வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுந்து, சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அந்த கீரையில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கருணக்கிழங்கு வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? கருணக்கிழங்கு தோல் சீவிட்டு இதை மாதிரி முழுசாகவே போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டே விசில் விடுங்க. ரெண்டு விசிலில் வெந்துடும். எடுத்துட்டு தண்ணி வடிகட்டிட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக பீஸ் போட்டுடலாம். இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், புளி. ஒரு பாத்திரத்தில் மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், புளி தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி இதை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீஸ் எடுத்து கருணக்கிழங்கு போட்டு இதில் பரட்டி பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டிங்களா, அது நல்லா வெந்துடும். வெந்த உடனே அது திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க மெதுவாக. திருப்பி போட்டோன்னே செவுந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. கருணக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுண்டைக்காய் தொக்கு எப்படின்னு பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய், கறிவேப்பிலை, மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் போல் வெல்லம், கடுகு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கின பிறகு தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி வதங்கின பிறகு ஒரு தட்டு போட்டு மூடிடணும். நல்லா வதங்கிடும் தக்காளி.
இது பாருங்கள், இது மாதிரி நல்லா வதங்கினோடனே கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை போட்டு வதக்கிடணும். கறிவேப்பிலை வதங்கின பிறகு சுண்டைக்காய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வதங்கணும் சுண்டைக்காய். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலே இந்த சுண்டைக்காய் ரொம்ப ஹெல்த்தி. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிடுங்க. நல்லா கலரிடுங்க. நல்லா வதங்கிடுச்சா? இப்போ அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சுண்டைக்காய் வெந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் சிம்மில் வச்சு அப்படியே வச்சுருங்க நல்லா சுண்டுற வரையும். இப்போ மிளகு எடுத்து சும்மா நெசுக்கி ஒன்றும் பாதியமாக நெசுக்கி அதில் தூவிட்டு கலரிடுங்க. பாருங்க, சுண்டிடுச்சு. கொஞ்சம் போல் வெல்லம் போட்டுருங்க. அதில் வெல்லம் போட்டு நல்லா கலரிடுங்க. கலரிட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் தொக்கு ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பாடு, கொஞ்சம் சுண்டைக்காய் தொக்கு, ரெண்டு அப்பளம், கருணக்கிழங்கு, கீரை ஊற்றியாச்சு சாப்பாட்டில், கொஞ்சம் கிச்சல் ஊறுகாய்.
அவ்வளோதாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.